ஸோ தை வெள்ளி பிறந்த உடனே எல்லா அம்பாள் கோயிலும் நிரம்பிடும். அம்பாளை வந்து டைரக்டாக நம்ம இழுத்துக்கக்கூடியது சக்தி நிறைந்த மாதம் இந்த தை மாதம். ஆடி மாதம் என்ன செய்வோம்? லக்ஷ்மி கோயிலுக்கு போயிடுவோம். தை மாதம் போக வேண்டிய கோவில் என்னன்னா தாயார் சன்னதி தான். சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தாயாராக இருக்கட்டும், பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தாயாராக இருக்கட்டும், இந்த தாயாருங்களை போய் வழிபாடு செய்யக்கூடியது தான் இந்த தை வெள்ளி. ஸோ இந்த தை வெள்ளி அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் வழிபாடு செய்ய வேண்டிய மாதம் இது.
தை மாதத்துல இந்த தை வெள்ளி வழிபாடு பண்றவங்க எந்த நிற ஆடை அணியிறது அவங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் மேம்?
மெயினாக வந்து pink, light red, purple colour, ரம்மியமான நிறங்கள். சிவப்புலே டார்க்னஸ் இல்லாமல் குங்கும சிவப்புன்னு சொல்லுவோம், பிளட் ரெட்டுன்னுவோம், அந்த மாதிரி சிவப்புகள்லாம் அணிகிறது சிறப்பை தரும். இதில் தீபங்கள் நீங்கள் ஏற்றும் போது பார்த்தீங்கன்னாக்கா எப்போவுமே காமாட்சி அம்மா தீபம், ஆண் தீபம், அதே போல் வந்து சாட்சி தீபமாக ஒரு விளக்கு எப்போவுமே எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது ஒன்று 3000. அந்த 5 விளக்கு ஏற்றும் போது சிறப்பை தரும்.
இந்த தை வெள்ளி குறித்து பேசும்போது கிரகங்களுடைய ஆதிக்கம் நிறைந்தது அப்படின்னு சொன்னீங்க. அப்படி என்ன மேம் அவ்வளவு சிறப்பு? அதுக்கு எந்த மாதிரியான ஒரு சிறப்பு வாய்ந்த கிரகங்களோட ஆதிக்கம் மிகுந்ததா தை வெள்ளி இருக்கு மேம்?
இந்த தை வெள்ளின்னு எடுக்கும்போது 2 ஆண் கிரகங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இந்த 2 ஆண் கிரகத்துக்கு நடுவுல மகாலட்சுமி அப்படின்ற லட்சுமியா இருக்கும்போது அவ கன்னி, மகாலட்சுமின்ற போது விஷ்ணுவுடைய பத்தினி ஆயிடுவா. அந்த இடத்துல வந்து திருமதியாக இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுக்கும் ரொம்ப சிறப்பு ஏற்படுத்தி தரும்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். ஆலயம் தொழுவது மட்டுமல்ல ஆன்மீகம், அதன் ஆழம் அதிகம் அப்படின்றத உணர்த்துற வகையில பல்வேறு ஆன்மீக விருந்தினர்களை சந்திச்சுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட ஜோதிட சிரோன்மணி டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ தை பிறந்தா வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த தை பிறந்ததுக்கு அப்புறம் வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமையும் வந்து ஒரு மக்களுக்கு நிறைய நல்வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தை வெள்ளியோட சிறப்புகள் என்னென்ன அப்படின்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க மேம்.
ஸோ தை வெள்ளி பிறந்த உடனே எல்லா அம்பாள் கோயிலும் நிரம்பிடும். அம்பாளை வந்து டைரக்டாக நம்ம இழுத்துக்கக்கூடியது சக்தி நிறைந்த மாதம் இந்த தை மாதம். ஆடி மாதம் என்ன செய்வோம்? லக்ஷ்மி கோயிலுக்கு போயிடுவோம். தை மாதம் போக வேண்டிய கோவில் என்னன்னா தாயார் சன்னதி தான். சிவன் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தாயாராக இருக்கட்டும், பெருமாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய தாயாராக இருக்கட்டும், இந்த தாயாருங்களை போய் வழிபாடு செய்யக்கூடியது தான் இந்த தை வெள்ளி. ஸோ இந்த தை வெள்ளி அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் வழிபாடு செய்ய வேண்டிய மாதம் இது.
ஸோ இந்த தை மாதம் அப்படின்னு எடுத்துக்கினீங்கனாக்கா அப்போ சொன்ன மாதிரி தான் கிரகங்களுடைய ஆதிக்கம் நிறைஞ்சது. அதே போல தான் புத்திரமே இல்லாதவங்க கூட இந்த தைவெள்ளி விரதம் இருக்கும்போது புத்திர பாக்கியத்துக்கு உண்டான வழிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஈஸியாக சிம்பிளாக ஒரு பூஜை பண்ணி குபேரனை வீட்டுக்கு அமுச்சிட்டு வீட்டில் கூட்டிக்கிட்டு நல்ல செல்வ செல்வா வாழலாம். மெயினாக கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யத்தை அதிகரித்து கொடுக்கறது இந்த தை மாத வெள்ளி தான். ஸோ கம்பெனிஸ் வச்சுருக்கோம் நாங்கள், பெரிய நிறுவனங்கள் வச்சுருக்கோம். அதோட ரொட்டேஷன் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா தை மாதத்தில் ஒரு கணபதி ஹோமமோ இல்லை நவகிரக சாந்தி ஹோமமோ செய்கிறது. ஏன்னா 12 மாதங்களில் எந்தெந்த மாதம் எந்தெந்த ஹோமம் செய்கிறதுன்னு ஒன்று இருக்குது. அதில் இந்த தை மாதம் வந்து கணபதி ஹோமத்துக்கும் நவகிரக சாந்தி ஹோமத்துக்கும் சிறப்புங்க.
தை மாதத்துல இந்த தை வெள்ளி வழிபாடு பண்றவங்க எந்த நிற ஆடை அணியறது அவங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும் மேம்?
மெயினாக வந்து pink, light red, purple colour, ரம்மியமான நிறங்கள். சிவப்புலே டார்க்னஸ் இல்லாமல் குங்கும சிவப்புன்னு சொல்லுவோம், பிளட் ரெட்டுன்னுவோம், அந்த மாதிரி சிவப்புகள்லாம் அணிகிறது சிறப்பை தரும்.
வழக்கம் போல எந்த மலர் வந்து இறை வழிபாட்டுக்கு ரொம்ப சிறந்தது மேம்?
மல்லிகைப்பூவும் சாமந்தி பூவும் ரொம்ப சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
எத்தனை தீபம் ஏத்துறது நற்பலன்களை கொடுக்கும் மேம்?
தீபம் பார்த்தீங்கன்னாக்கா மெயினாக தை வெள்ளி வந்துருச்சுன்னா குத்து விளக்கு பூஜை தான். வீட்டில் ஒரு குத்து விளக்கு வச்சு பூஜை செய்கிறது தான் சிறப்பை தரும். இதில் தீபங்கள் நீங்கள் ஏற்றும் போது பார்த்தீங்கன்னாக்கா எப்போவுமே காமாட்சி அம்மா தீபம், ஆண் தீபம், அதே போல் வந்து சாட்சி தீபமாக ஒரு விளக்கு எப்போவுமே எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது ஒன்று 3000. அந்த 5 விளக்கு ஏற்றும் போது சிறப்பை தரும்.
இப்போ குத்து விளக்குன்னு பார்க்கும்போது எப்பவுமே ரெண்டா தான் நம்ம வைப்போம். ஆனா நீங்க ஒரு குத்து விளக்கு வச்சு வழிபடணும் அப்படின்னு சொல்றீங்க, அதுக்கான காரணம் என்ன மேம்?
ஆமாம், குத்து விளக்கு பூஜை அப்படின்னாலே நம்மளோட அம்பால, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மியை ஒரு விளக்குக்குள்ள ஆவாகனம் பண்ணி பண்ணுறது தான் பூஜை. அதனால தான் எல்லா கோயிலையும் பாருங்க, குத்து விளக்கு பூஜைனா ஒரு குத்து விளக்கு தான் வைப்பாங்க, 2 வைக்க மாட்டாங்க. வீட்டில் இதே சுபமங்கலம் குலதெய்வம் கும்பிட்றோம், லக்ஷ்மி கும்பிட்றோம், அம்பாலை கும்பிட்றோம், முருகரை கும்பிட்றோம்னா 2 விளக்கு ஏற்றலாம். ஆனால் அந்த தை வெள்ளின்னு வரும்போது குத்து விளக்கு பூஜை தான், ஒரு குத்து விளக்கு வச்சு பூஜை பண்ணுறது தான் சிறப்பு தரும்.
இந்த தை வெள்ளி குறித்து பேசும்போது கிரகங்களுடைய ஆதிக்கம் நிறைந்தது அப்படின்னு சொன்னீங்க. அப்படி என்ன மேம் அவ்வளவு சிறப்பு? அதுக்கு எந்த மாதிரியான ஒரு சிறப்பு வாய்ந்த கிரகங்களோட ஆதிக்கம் மிகுந்ததா தை வெள்ளி இருக்கு மேம்?
இந்த தை வெள்ளின்னு எடுக்கும்போது 2 ஆண் கிரகங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இந்த 2 ஆண் கிரகத்துக்கு நடுவில் மகாலட்சுமி அப்படின்றவ லக்ஷ்மியா இருக்கும்போது அவ கன்னி, மகாலட்சுமின்ற போது விஷ்ணுவுடைய பத்தினி ஆயிடுவா. அந்த இடத்துல வந்து திருமதியாக இருக்கக்கூடிய எல்லா தெய்வங்களுக்கும் ரொம்ப சிறப்பு ஏற்படுத்தி தரும். அதுலேயும் வந்து தாய்மை உள்ளத்துல இருக்கக்கூடிய, அதாவது தாயாருன்னு நம்ம சொல்லிட்டோம். இப்போ நீங்க லக்ஷ்மியை கும்பிட போற அப்படின்னா இப்போ பெசன்ட் நகர் போட்டீங்கன்னா பெருமாள் பக்கத்துல இருப்பா லட்சுமி, அந்த லட்சுமியை கும்பிட்றது தான். இதுக்கு ஆடி மாசம்னாக்கா கணவன் மனைவி எப்படி பிரிச்சு கல்யாணம் ஆன புதுசுல கூப்பிட்டு போறாங்க, அந்த லட்சுமி தனியா இருக்கிறவளை போய் கும்பிடணும். இங்க குடும்ப சம்பதியா இருக்கக்கூடிய எல்லா பெண் தெய்வத்தையும் இங்க வழிபாடு செய்யலாம்.
ஒவ்வொரு இறை வழிபாடு பண்ணும் பொழுதும் வந்து நம்ம கோமாதாக்காகட்டும் இல்ல வெளியே ஆதரவற்றிருக்கவங்களுக்கு ஏதாவது ஒரு தானம் பண்றதும் அது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த தை வெள்ளி வழிபாடு பண்றவங்க எந்த மாதிரியான தானம் பண்ணா அவங்களுக்கு சிறந்ததா இருக்கும் மேம்?
ரொம்ப சிறப்பான கேள்வி. தை வெள்ளிக்கு நீங்கள் தானம் செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசுமாட்டுக்கு ஒரு வாழைப்பழமோ இல்லை ஒரு அகத்திக்கீரை எதுனாலும் எடுத்து கொடுத்துக்கலாம். இந்த தை மாதம் முழுவதுமே அந்த பசுமாட்டுக்கு சாப்பாடு கொடுக்கறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். அதே நேரத்தில் இந்த தை மாசத்துல, ஏன்னா இது சனியோட வீடு, கர்மகாரகனோட வீடு. அந்த தை மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆதரவற்றவங்க அவங்களுக்கு ஒரு மாசத்துக்கான சாப்பாட்டு காசை கொடுக்கலாம், இல்லை ஒரு ஆடைக்கான, இல்லை ஒரு கல்விக்கான காசை கொடுக்கலாம். ஸோ இது கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மூதாதையர் வழியில் எந்த கர்மாவாக இருக்கட்டும், அந்த கர்மாவை தீர்த்து கொடுப்பேனே சத்தியம் வாங்கி உட்கார்ந்தது தான் இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான். அப்போது என் வாழ்க்கையில் கர்மா ஜாஸ்தி இருக்குது, என்னோட எல்லா சுகமும் இருக்குது, எல்லா கோடி பணம் இருக்குது, அரும் சுவை சமைக்கிறாங்க, சுகர் வந்துட்டா நீங்கள் எதுவுமே சாப்பிட முடியாது, ஒரு நோய் வந்துச்சுன்னா எதுவுமே அனுபவிக்க முடியாது. அப்போ இந்த கர்மாவை நீங்கள் கழிக்கணும் அப்படின்னா ஆதரவற்ற குழந்தைகள் இல்லை ஆதரவற்ற விதவை பெண்கள். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து தாலிங்கிறது தற்காப்புக்கு தான் வந்துச்சு. நம்மளோட திருமண முறைன்னு அக்னிய வளம் வந்துட்டா. அப்போது ஒரு ஆதரவற்ற விதவை பெண் இருக்காங்க, அதுக்கு நீங்கள் ஒரு உணவுக்குன்னு ஒரு காசு கொடுக்கும்போது அந்த பெண்ணுக்கு ஒரு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி இந்த மாசத்துல சாதாரணமாக ஒருத்தவங்க நல்லாருன்னு வாழ்த்தத்துக்கும் இந்த தை மாசத்துல வாழ்த்தத்துக்கும் விசேஷம் நிறைய இருக்கு. அப்போ இதுல செய்ய வேண்டிய தானம் அப்படிங்கிறது வந்து ஆதரவற்றவர்களுக்கு உணவோ உடையோ அல்லது படிப்புக்கோ கொடுக்கறது. இல்லைங்க என்னால் அதெல்லாம் முடியாதுங்க, சரி ஓகே, ஒரு டெய்லி ஒரு 10 ரூபா வாழைப்பழம் வாங்கிக்கோங்க, போய் பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு வாங்க. ஒன்று காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில், இல்லையா சாயங்காலம் சூரிய அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடி போய் கொடுத்தா கூட போதும். சங்கல்பம் வச்சு கொடுங்க, அது சக்ஸஸ் கொடுக்கும்.
ஒரு தை வெள்ளியில நம்ம எப்படி இறை வழிபாடு பண்ணணும் அப்படின்றது குறித்த நிறைய தகவல்களை எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.